ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவும் வந்துட்டு நம்ம தேங்காய் சட்னி தான் செய்கிறோம். ஸோ அது வந்து யூஸ்வலாக இருக்கும். இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அது லைட்டாக பொரிஞ்சு வர விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. அது கூட மூணு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நம்ம வந்து கலந்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா செவந்து வதங்கி வரணும் அப்படிலாம் இல்லை, லைட்டாக வதங்கி வந்தால் போதுங்க. வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதில் வந்துட்டு ரெண்டு சின்ன கைப்பிடி அளவுக்கு புதினா இலை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் வந்து அந்த சூட்டில் லைட்டாக கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ ஆறிடுச்சு. நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு நான் கொஞ்சமாக ஒரு பத்து கீத்து அளவுக்கு வந்துட்டு தேங்காய் எடுத்திருக்கேங்க. அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தா போதும், நிறைய சேர்த்தா நல்லா இருக்காது. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நான் கடுகு எல்லாம் போட்டு தாளித்து கொட்டியிருக்கேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பவும் செய்கிற சட்னியை விட இந்த சட்னி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.